காராமணி கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு காராமணியை வந்து ஒரு பொன்னிறமாக எடுத்து வறுத்துக்கோங்க கடாய் வச்சு. அதை வந்து ரெண்டு முறை கழுவிட்டு குக்கரில் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டுருங்க. நல்லா நல்லா பாருங்கள், இது மாதிரி வெந்திருக்கணும். வெந்த காராமணியோட அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆட்டி வச்சு அதில் ஊற்றிடணும். தக்காளி ரெண்டையும் ஆட்டி அதில் போட்டுடணும். குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், இந்த சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா கலந்து விடணும். காராமணியில் கத்திரிக்காவை போட போகிறேன். கத்திரிக்காவை வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கலாம், நிறம் மாறிடும் இல்லைன்னா. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடு ஏறினதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து, கருவேப்பிலை, கத்திரிக்காவை போட்டு நல்லா சுருண்ட வதக்கணும். கத்திரிக்காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு. காராமணி குழம்பு வந்து பச்சை வாசனை போன பிறகு நம்ம தாளித்து வச்சுருக்கிற கத்திரிக்காவோட இந்த காராமணி குழம்பு ஊற்றிட்டு ஒரு பொங்கு வந்ததும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடணும். சுவையான அருமையான சுவையில் பார்த்திங்கன்னா வந்து காராமணி கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி.